மதுரை பெங்களூர் இடையே வந்தே பாரத் ரயில் இயக்கம் எப்போது? கடந்த ஜூன் இருபது அன்று துவங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த சேவை தள்ளி வைக்கப்பட்ட நிலையில் எப்போது முதல் அந்த ரயில் இயக்கப்படும் என பல்வேறு கேள்விகள் எழுந்திருந்தது. தற்போது அதற்கு பதில் கிடைத்திருக்கிறது. மதுரை பெங்களூர் இடையே முப்பது நாட்களுக்கு வந்தே பாரத் சிறப்பு ரயிலை இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறது. இது ஒரு பரிந்துரை மட்டுமே. ரயில் இயக்கம் குறித்தான அறிவிப்புகள் இதற்கான ஒப்புதல் கிடைத்த பிறகு வெளியாகும். மற்றும் இந்த வந்தே பாரத் ரயில் நாமக்கல் ரயில் நிலையத்தில் நின்று செல்லும் என தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. இன்றைய தினம் இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை பெங்களூர் மற்றும் நாகர்கோவில் சென்னை எழும்பூர் இடையே புதிய வந்தே பாரத் ரயில்கள் ஜூன் இருபது முதல் துவங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பிறகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்களின் பயணமானது தள்ளி வைக்கப்பட்டிருக்கும் காரணத்தினால வந்தே பாரத் ரயில் இயக்கமும் தற்காலிகமாக தள்ளி வைக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது இந்த வந்தே பாரத் ரயிலானது சிறப்பு ரயிலாக முப்பது நாட்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. நிரந்தர சேவை என்பது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்போது தமிழ்நாட்டிற்கு வருகிறாரோ அல்லது காணொலி காட்சி மூலமாக பிற பகுதிகளிலும் துவங்கி வைக்கிறாரோ அப்போதுதான் இந்த ரயில் நிரந்தர ரயிலாக இயக்கப்படும். அதுவரை சிறப்பு ரயிலாக இயக்க போறாங்க. முதற்கட்டமாக முப்பது நாட்களுக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது சிறப்பு ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. கூடுதல் சிறப்பாக இந்த ரயில் நாமக்கல் ரயில் நிலையத்திலும் நின்று செல்ல இருக்கிறது. Train number zero six zero zero three zero six zero zero four என்ற எண்ணில் மதுரையிலிருந்து எஸ்எம்விடி பெங்களூருக்கும் எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து மதுரைக்கும் இந்த ரயிலானது இயக்கப்பட இருக்கிறது. தற்போது இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு பரிந்துரை செய்யப்பட்டிருக்கும் நேரம் என்ன அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஜூன் இருபத்தி ஆறு முதல் ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை தவிர முப்பது நாட்களுக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது இரு மார்க்கத்திலும் இயக்கப்பட இருக்கிறது. மதுரையிலிருந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படும் ரயில் திண்டுக்கல்லிலிருந்து காலை ஆறு மணிக்கும், திருச்சியிலிருந்து காலை ஆறு ஐம்பத்தி ஐந்திற்கும், கரூரிலிருந்து காலை எட்டு பத்து மணிக்கும், நாமக்கல்லிலிருந்து காலை எட்டு முப்பத்தி நான்கிற்கும், சேலத்தில் காலை ஒன்பது முப்பத்தி இரண்டிற்கும், கிருஷ்ணராஜபுரத்திற்கு மதியம் பனிரெண்டு ஐம்பது மணிக்கு இந்த ரயில் சென்று சேரும். தொடர்ச்சியாக எஸ்எம்விடி பெங்களூருக்கு மதியம் ஒரு மணிக்கு இந்த வந்தே பாரத் ரயிலானது சென்று சேரும். நீங்க இந்த வந்தே பாரத் ரயிலில் பயணிக்கிறீங்கன்னா பெங்களூரின் பிற பகுதிகளுக்கெல்லாம் போகணும்னா கிருஷ்ணராஜபுரம் ரயில் நிலையத்தில் இறங்குனீங்கன்னா அங்கிருந்து மெட்ரோ ரயில் சேவை இருக்கின்றது. இந்த ஒரு காரணத்திற்காக இந்த வந்தே பாரத் ரயிலுக்கு கிருஷ்ணராஜபுரம் நிறுத்தமும் வழங்கப்பட்டிருக்கிறது. மறு மார்க்கத்தில் எஸ்எம்விடி பெங்களூரிலிருந்து அதே நாளில் மதியம் ஒன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படும் ரயில் கிருஷ்ணராஜபுரத்திற்கு மதியம் ஒன்று ஐம்பத்தி ஐந்திற்கு வந்து ஒன்று ஐம்பத்தி ஏழிற்கு புறப்படும். சேலத்திற்கு மாலை நான்கு இருபத்தி ஏழிற்கும், நாமக்கலுக்கு மாலை ஐந்து முப்பத்தி மூன்றுக்கும், கரூருக்கு ஐந்து ஐம்பத்தி மூன்றுக்கும், திருச்சிக்கு இரவு ஏழு இருபதிற்கும், திண்டுக்கலுக்கு இரவு ஒன்பது எட்டிற்கும், மதுரைக்கு இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கும் இந்த வந்தே பாரத் ரயில் வந்து சேரும் வகையில இதற்கான கால அட்டவணையை வடிவமைத்திருக்கிறாங்க. இன்றைய தினம் சென்னை எழும்பூரிலிருந்து நாகர்கோவிலுக்கு வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டமும் நடத்தப்பட்டிருக்கிறது.
கடந்த முறை அறிவிக்கப்பட்டு தள்ளி வைக்கப்பட்டிருந்த அந்த சோதனை ஓட்டம் இன்றைய தினம் சென்னை எழும்பூரிலிருந்து திருச்சி, மதுரை, திருநெல்வேலி வழியாக நாகர்கோவில் வரை நடத்தி முடிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மதுரை பெங்களூர் வந்தே பாரத் ரயிலுக்கு நாமக்கல் நிறுத்தம் இல்லை என்பதை அறிந்து அப்பகுதி மக்கள் தொடர் கோரிக்கைகளை ரயில்வே துறைக்கு முன்வைத்து வந்தாங்க. வந்தே பாரத் ரயிலை நாமக்கல் ரயில் நிலையத்தில் நிறுத்தி செல்ல வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை தற்போது அதுவும் நிறைவேறியிருக்கிறது. இந்த வந்தே பாரத் சிறப்பு ரயிலானது நாமக்கல் ரயில் நிலையத்திலும் நின்று செல்ல உள்ளது, இரண்டு மார்க்கத்திலும். இவ்வாறு தான் இந்த வந்தே பாரத் ரயிலை முப்பது நாட்களுக்கு சிறப்பு ரயிலாக மதுரையிலிருந்து பெங்களூருக்கு இயக்குவதற்கு தெற்கு ரயில்வே பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இது வெறும் பரிந்துரை மட்டுமே. ரயில்வே துறையால் ஒப்புதல் வழங்கப்பட்ட பிறகுதான் இதற்கான முழு அறிவிப்புகள் வெளியிடப்படும். தற்போது இந்த ரயில் சேவை துவங்கப்படுவதற்கான ஒரு பரிந்துரை மட்டுமே இது. ஒப்புதல் கிடைத்த பிறகு அதற்கான அறிவிப்புகள் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடப்படும். அதன் பிறகுதான் இந்த ரயிலுக்கான முன்பதிவுகள் எல்லாமே துவங்கப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐகானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.